துப்பட்டா போடுங்க தோழி. இந்த புத்தகம் வெளிவந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு கட்டுரைகளாக தான் இதை நான் தொடங்கினேன்.
ஹெர் ஸ்டோரிஸ் பதிப்பகத்துடைய பெஸ்ட் செல்லர். இது வரைக்கும் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 6000 காப்பிகளுக்கு மேலே இந்த புத்தகம் வந்து நாங்கள் விற்றுருக்கிறோம். மக்கள் பதிப்பையும் சேர்த்து இந்த புத்தகத்துடைய மக்கள் பதிப்பும் வந்திருக்கு. 50 ரூபாய்க்கு நிறைய அந்த புத்தகங்களும் விற்பனை ஆகியிருக்கின்றன.
இது எப்படின்னா, பெண்ணிய சிந்தனையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது அன்றாட பெண்ணிய விஷயங்கள். அவங்க பெண்ணியம்னாவே ஒரு ஒவ்வாமை பொதுவாக சமூகத்தில் இருக்குது. அப்போது இந்த ஒவ்வாமையை மாற்றணும். பெண்ணியம்ங்கிறது பெருசாலாம் வெளியில் கோட்பாடு அளவுலலாம் இல்லை, இருக்குது அது வேற. ஆனால் அன்றாட வாழ்க்கையிலே நம்ம படுற, நம்ம எதிர்கொள்கிற சவால்கள், நமக்கு வர்ற பிரச்சனைகள், நம்ம படுற கஷ்டங்கள், இது எல்லாத்தையுமே பெண்ணியத்தோட தொடர்பு பண்ணி அதை பேசணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான நோக்கமாக இருக்குது.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து விரும்பி வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத சென்னை புக் ஃபேரில் வந்து நாங்கள் நேரடியாகவே பார்த்தோம்.
அப்படி தான் நான் அந்த கட்டுரைகள் எழுத ஆரம்பித்தேன். ஹெர் ஸ்டோரிஸ் இணையதளத்தில் தோழர் வள்ளிதாசன் அவர்களும் தோழர் நிவேதா அவர்களும் ஒரு தொடர் வேணும் அப்படின்னு கேட்டப்போ எனக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது. ஏன்னா அப்போ நான் முழு நேர அரசு பணியிலையும் இருந்தேன். தொடர்னா வாரம் வாரம் எழுதணுமே, அது ஒரு கமிட்மெண்ட் ஆகிடுமே அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து இல்லை இல்லை, பெண்ணிய சிந்தனைகள் பற்றி அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும்னு அவங்களும் சொன்னதுனால சரின்னு இதை எழுத ஆரம்பித்தேன்.
இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் தோழர் கீதா இளங்கோவனுடைய முதல் புத்தகம் இது. அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கராக ஒரு அரசு பணியாளராக இருந்தபோது இல்லை உங்களுக்கு எழுதவும் வரும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வம்படியாக வாங்கின கட்டுரைகள் தான் இது.
இதில் அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணை வந்து எதை வச்சும் நீங்கள் தீர்ப்பு எழுதாதீங்க அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படை நோக்கமாக எல்லா கட்டுரைகளுமே இருக்கும். அந்த பெண் வந்து இப்படி இருக்காளா இல்லை மாறுபட்டு இருக்காளா, எது இருந்தாலும் அது அவளுக்கான விஷயம், அவளோட பிரச்சனை. நம்ம வந்து ஏன் அந்த பெண் இப்படி இல்லை, ஏன் அந்த பெண் இப்படி இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு யாருக்குமே வந்து உரிமை கிடையாது அப்படிங்கிறது தான்.
ஒரு 30 கட்டுரைகள் இந்த நூலில் இருக்கு. எல்லாமே வந்து ரொம்ப சின்ன சின்ன கட்டுரைகள் தான். ரொம்ப எளிய மொழி நடையில ரொம்ப சாதாரணமாக, பெருசா நம்ம படிக்கலைன்னா கூட ஒரு 10ஆம் வகுப்பு படித்த ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ கூட இந்த நூலை படித்து புரிந்து உள்வாங்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறது இந்த புக்குடைய பெரிய பெரிய ப்ளஸ். இதுல வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான சென்டென்சஸ் கிடையாது. ரொம்ப எளிய சொற்றொடர்களில் தான் இந்த புத்தகத்தை வந்து அவங்க கம்ப்ளீட்டாக ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் கட்டுரையே பார்த்தீங்க அப்படின்னா துப்பட்டா போடுங்க தோழி அப்படிங்கிற கட்டுரை தான். பெரும்பாலும் வந்து சமகாலத்தில் வாழக்கூடிய பெண்கள் அவங்க சந்திக்கக்கூடிய இன்னல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் பட்டியலிட்டு அதை வந்து எப்படியெல்லாம் நம்ம சரி செய்யலாம், அதாவது ஒரு பிரச்சனைகளை சொல்லி அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் அதில் வந்து முன்வைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஸோ பெரியார் வந்து பெண்ணை அடிமையானால் எழுதினப்பவும் அப்படிதான் பெண்ணோட பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு வரிசைப்படுத்தி இருப்பார். இதில் முக்கியமாக அவர் குழந்தை பெற்றுக் கொள்ளாதீர்கள் அந்த இதில் சொல்லுவார். அப்போ பார்த்தீங்கன்னா அது பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருந்தது அந்த காலகட்டத்தில். இன்றைக்குமே ஒரு திருமணமான ஒரு பெண்ணுக்கு திருமணம் அப்படின்னா முதல்ல சமைக்கணும், குழந்தை பெற்றுக்கணும். இது ரெண்டும் வந்து எழுதப்படாத ஒரு விதியாக இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி, இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இந்த மாதிரி பல விதிகளை சமுதாயம் உருவாக்கி வச்சிருக்கு. இதெல்லாம் பெண்ணுக்கு எவ்வளோ சிரமத்தை ஏற்படுத்துது, இதை பற்றின ஏன் உரையாடல் நம்ம ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்தோட நோக்கம்.
இப்போ அது என்ன வீட்டில் விசேஷமாங்க அப்படின்னு ஒரு கட்டுரைக்கு அவங்க தலைப்பு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிந்த உடனே ஒரு ஆணோ பெண்ணோ எதிர்கொள்ளக்கூடிய முதல் கேள்வியே வீட்டில் விசேஷமாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். அதை வந்து பயங்கரமாக அவங்க கிண்டல் பண்ணி எழுதியிருப்பாங்க.
அது இல்லாத கொஞ்சம் வந்துட்டு வந்து செல்ஃப் கம்பேஷனோட இருங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பற்றி தான் நிறைய பேசுவாங்க. இது பெண்களுக்கு தான் அதிகமாக பேசுவாங்க, ஆண்களுக்கு பேச மாட்டாங்க. நீ வீட்டையும் சமையலையும் பார்த்துக்கிட்டே வேலைக்கு போவது எப்படி அப்படின்னு கட்டுரைகள்லாம் நிறைய வரும். அப்போது இந்த சிக்கலில் என்ன நம்ம பார்க்குறோன்னா, செயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த பணிச்சுமை வந்து பெண்ணை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆக்குது, அவளுக்கு ரொம்ப டிப்ரெஷன் கொடுக்குது. அப்படிங்கிறப்போ உன்னால் எது செய்ய முடியுமோ அதை செய்யுமா, நீ செல்ஃப் கம்பேஷனோட இரு அப்படின்னு தான் நான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். மைண்ட்ஃபுல்னஸ், நான் ஒரே நேரத்தில் மல்டி டாஸ்கிங்னு சொல்லுவாங்க. அந்த மல்டி டாஸ்கிங் எல்லாம் ஒன்றுமே it is very harmful to psychological ஹெல்த்துங்க, நம்ம மென்டல் ஹெல்த்துன்னு சொல்லுவோம். அப்போது மல்டி டாஸ்கிங் வந்து ஏன் ஆண்கள் வந்து அதில் வந்து அந்த மாதிரி ஒரு திறமையே இல்லாதவங்களும் பெண்கள் ரொம்ப திறமையானவங்களும்னு ஒரு கிரீடத்தை இந்த சமுதாயம் ஏற்றி வச்சிருக்கு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. பெண்களை நிறைய வேலை வாங்குறதுக்கான ஒரு உத்தியாக தான் மல்டி டாஸ்கிங்கை அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். அப்புறம் அந்த கற்புங்கிற கருத்தாக்கம் எந்தெந்த வடிவங்களில் பெண்ணை பற்றி தீர்ப்பு எழுதிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதும், அப்புறம் நமக்கு கல்வி கற்கிற உரிமை இருக்குதா, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிற உரிமை இருக்கா, இவ்வளோ இந்த உரிமைகள் நம்ம பெறுறதுக்காக நம்ம முன்னோடி பெண்கள் எவ்வளோ போராடினாங்க, அந்த வரலாறெல்லாம் நமக்கு தெரியாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அதை நம்ம புறந்தள்ளாமல் இருக்கலாம். ஏன்னா நிறைய இந்த அடுத்த தலைமுறை குழந்தைங்க என்ன சொல்கிறாங்க, 2K kids எல்லாம் நான் வேலைக்கு போக மாட்டேன், பெண்கள் நான் வீட்டில் இருந்து குழந்தைய பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மா வேலைக்கு போனாங்க அதனால நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஃபேஷனாக பார்க்குறாங்க. பட் அப்படி இல்லை, உன் தற்சார்போடு நீ நிற்கணும் அப்படின்னா நீ வேலைக்கு போகணும் அப்படிங்கிற விஷயமும் இதில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள், அப்புறம் நான் பார்த்த ஆவணப்படங்கள் அதெல்லாம் வச்சு இந்த கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கேன். இதோட எழுத்து நடை வந்து உரையாடல் துணியில் இருக்கும். நம்ம உட்காந்துட்டு டீ சாப்பிட்டே பேசுகிற ஒரு துணியோட தான் நான் இதை பண்ணியிருக்கேன். அப்போ இந்த கட்டுரைகள்லாம் தயாராகிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 30 கட்டுரைகள். இதுக்கு ஒரு தலைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிவேதா தோழரும் வள்ளிதாசன் தோழரும் கேட்டாங்க. ஒரு வாரம் வந்து மண்டையை பிச்சுட்டு யோசித்தேன், என்ன தலைப்பு வைக்கலாம். ஏன்னா பெண்ணியம் சார்ந்து வைக்கலாம்னா நிறைய வச்சுட்டாங்க, பெண்ணியம் பேசலாம் வாங்கன்னு வாசுகி தோழர் எழுதியிருக்காங்க, நிறைய அதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் பெண்ணியம்னாவே ஒரு ஒவ்வாமை இருக்கே, அப்படி சொன்னோன்னா எல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்களேன்னு ஒரு பயமும் இருந்தது. ஸோ இந்த கட்டுரைகளுக்கு பொருத்தமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் லைட்டாகவும் இருக்கணும், ஈர்க்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு உரையாடல் நடத்திட்டு இருந்தப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஃபஸ்ட்டு கட்டுரையோட தலைப்பு என்னன்னா துப்பட்டா போடுங்க தோழி, அப்போ அதையே வச்சிடலாமே அப்படின்னாங்க. இதை நான் சொன்னப்ப நிவேதா தோழரும் வள்ளிதாசன் தோழரும் தயங்கினாங்க. என்ன அப்படின்னா, இந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணிய கண்டென்ட்டாக இருக்குது, ஆனால் நீங்கள் துப்பட்டா போடுங்க தோழின்னு சொல்கிறது ஒரு மிஸ்லீடிங்காக போயிடக்கூடாதா, போயிடுமே அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், இது ரொம்ப பாப்புலரான மீம், ஒருவேளை மிஸ்லீடிங்காக போய் இங்கே பாரு இவங்களே சொல்லியிருக்காங்க துப்பட்டா போட சொல்லி, அதனால நீ இதை படிக்கணுன்ட்டு ஒரு பேரண்ட்டோ இல்லை யாராவது ஒருத்தங்களோ வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்க தான் முதல்ல அதை படிக்கணும். ஸோ அவங்களும் படிப்பாங்க, என்னோட பின்னணி என்னோட எழுத்து புலம் எல்லாம் தெரிஞ்சவங்களும் இதை வாங்கி படிப்பாங்க. ஸோ யாருக்கு அதை போய் சேரணுமோ அந்த ரெண்டு பர்பஸும் சர்வ் ஆகிடும். அதனால இந்த தலைப்பை நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் நடந்தது. புத்தக கண்காட்சிக்கெல்லாம் போனோம்னா அந்த தலைப்பை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் அடிச்சது, நான் பாரு இவங்களே சொல்லியிருக்காங்க, ஒரு உமனாக இருந்துக்கிட்டே அவங்க துப்பட்டா போட சொல்லியிருக்காங்க, இதை படி அப்படின்னு வாங்கி கொடுத்தாங்க. நான் ஒன்றுமே பேசல, சிரிச்சுக்கிட்டு அப்படியே வந்துட்டேன். நான் எழுதுனதுன்னு எதுவுமே வெளிப்படுத்தலை. ஸோ யாருக்கு போய் சேரணுமோ அவங்கக்கிட்டையும் போய் சேர்ந்துருக்கு, பெண்ணையும் பற்றி தெரிஞ்சுக்கிறவங்ககிட்டயும் இதை போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து படிப்படியா அது வந்து அடிச்சு தூள் பண்றதுக்கு ஒரு கட்டுரை வச்சிருக்கிறாங்க. சோ கால்டு கற்பை நொடிக்கு நொடி நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டுமாம் அப்படின்னு ஒரு கட்டுரை அதுல இருக்கு. அதே போல வாகனம் பழகு பெண்ணே அப்படிங்கிற ஒரு கட்டுரை. அந்த கட்டுரை பாத்தீங்கன்னா அதை படிச்சுட்டு தானே வந்து இருசக்கர வாகனம் ஒன்றை வந்து செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி ஓட்டிட்டு போய் ஃபோன் பண்ணி எங்ககிட்ட பேசின வாசகர்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. அப்போ பயணம் செய்வது அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத அதை பேசுறாங்க. அதே போல பெண்ணுக்கு உடற்பயிற்சி அவசியம் அப்படிங்கிறத ஒரு கட்டுரையில பேசுறாங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாமே வாழ்வியல் கட்டுரைகளாக மிக முக்கியமான சமகால பெண்ணிய கட்டுரைகளாக இந்த நூல்ல வந்து வெளிவந்திருக்கு. இந்த நூலை படித்துவிட்டு கள்ளக்குறிச்சி அப்படிங்கிற ஊர்ல சில மலை பகுதியை சேர்ந்த பெண் பிள்ளைகள் அவங்களுடைய துப்பட்டாக்களை கலற்றி வீசியது அப்படிங்கிறது வந்து சர்வதேச செய்தியாக கடந்த ஆண்டு மாறுச்சு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா துப்பட்டா அப்படிங்கிறது வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு ட்ரெஸ் தானே, ஜஸ்ட் ட்ரெஸ்ல ஒரு பகுதி தானே நம்ம பார்க்குறோம். ஆனா அதுவே வந்து பெண்களுடைய விடுதலைக்கு எதிரான எவ்வளவு பெரிய ஆயுதமாக இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த நூல் வந்து அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறது.
உங்கள் தலித் பெண்கள் வந்து அவங்க தனியாக ஒரு ஃபெமினிசம்ங்கிறத பேசணும். என்னதான் நான் வந்துட்டு நம்ம எல்லாரும் பேசுகிறோம், எல்லாமே முக்கியம் அப்படின்னாலும் சாதி ரீதியாக ஒடுக்கப்படுறவங்களும் சரி, அவங்களோட பெண்ணுங்கிறதுனால அவங்க வீட்டில் ஒடுக்குறதுல அனுபவிக்கிற அந்த பெண்கள் தன்னோட பிரச்சனைகளை அவங்க தான் எழுத முடியும். நாம் ஓரளவுக்கு தான் எழுத முடியும், இன்னும் வெளிப்படையாக அவங்க தான் பண்ண முடியும். அதை நம்ம எல்லாரும் பேசியே ஆகணும். இன்டர்செக்ஷனல் ஃபெமினிசம்னு சொல்லுவாங்க, எல்லாரையும் சேர்த்து பேசுகிற ஃபெமினிசம். ஸோ அப்படியெல்லாம் கூடாது. ஃபெமினிசம்ங்கிறது ஒற்றை பார்வை அப்படிங்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஈவன் வந்து தலித் பெண்கள் வந்துட்டு ஃபெமினிசம் பேசணும், அதுக்கப்புறம் மைனாரிட்டியாக இருக்கிற பெண்கள் ஃபெமினிசம் பேசணும், வேறு வேறு மதங்களை சேர்ந்த பெண்களும் பேசணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான அடிப்படை வசதிகளே நம்ம இன்னும் உருவாக்கி தரல. கழிவறை வசதிங்கிறது பெண்களுக்கு இங்கே எங்கேயுமே உருவாகலை. அப்போ அவங்களுக்கான அந்த சிறப்பு வசதிகளோடு இருக்கிற கழிவறைங்கிறது சுத்தமாக கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அவங்களும் பேசணும். ஸோ எல்லாரும் சேர்ந்து பேசினாதான் அதுக்கான ஒரு பன்முகத்தன்மை கிடைக்கும். எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம்.
உங்ககிட்ட இருந்த அடுத்த நூல்கள் ஏதாவது எதிர்க்கும்?
இப்போதைக்கு எதுவும் நான் திட்டமிடலை. இப்போ திரைத்துறையில் இருக்கிறதுனால ஒரு நல்ல திரைப்படத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்லா என்டர்டெய்னிங்காகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் அதே சமயம் யதார்த்த பெண்ணோட வாழ்க்கையை பேசுகிற படங்களாகவும் ரசிக்கிற மாதிரி ரொம்ப நகைச்சுவை தன்மையோடையும் இருக்கும். ஸோ இப்போதைக்கு அதை தான் திட்டமிட்டு கொண்டிருக்கேன்.
உங்ககிட்ட இருந்து வெறும் பெண்ணிய நூல்கள் மட்டும்தான் வருமா, இல்ல வேற ஏதாவது நூல்கள் வருமா?
இப்போதைக்கு அதுதான் நான் சொல்லிட்டேன். அதாவது ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு திட்டம் இருக்குது. ஏன்னா அது தொடர்பாக நம்ம தமிழில் நிறைய நூல்கள் இல்லை. அவங்களோட பால் பற்றி, அவங்களோட உடல் பற்றி, அதில் இருக்கிற அனாட்டமி, என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லி வளர் இளம் பருவத்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஸோ அதை பற்றி எளிமையாக எழுதணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நூலும் வரலாம், திரைப்படமும் வரும். <laughs> நன்றி.
நன்றி மேம். Thank you.